ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எங்கள் ஊர் திருவிழா, அதாவது சென்னை தான், மெயின் சிட்டியில் தான் இருக்கும். ஆனால் இந்த திருவிழா அப்போது நம்ம கிராமத்தில் தான் இருக்கிறோமா அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு கிராமத்தில் நடக்கிற மாதிரியே நடக்குங்க. சென்னை புரசைவாக்கம் குயப்பேட்டை என்னும் இடத்தில் இந்த அம்மனும் அதுக்கப்புறம் வந்து முருகர் கோவிலும் எதிர்க்க எதிர்க்க பார்த்தா மாதிரி இங்கே அமைஞ்சு இருக்கிறது ரொம்ப விசேஷங்க. கந்தசாமி திருக்கோயிலும் ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் திருக்கோவில் இவங்க தான். எதிர்க்க கந்தசாமி கோபுரம் தெரியுது பாருங்க. ரொம்ப விசேஷங்க. பல நூறு வருஷம், எத்தனை ஆயிரம் வருஷம் கூட இருக்கும். அந்த அளவுக்கு முந்தின தினத்திலிருந்து தோன்றின அம்மன் இவங்க. ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் வெள்ளத்தால் அடிச்சிட்டு வந்தாங்களாம். அப்போ அந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. இந்த முதல் நாள் காப்பு கட்டுற அன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து நாலஞ்சு மணிக்கெல்லாம் கோவிலுக்கு வந்துருவாங்கங்க. விடிய காலையில அன்னைக்கு காப்பு கட்டுற அன்னைக்கு ஆஹ் அம்மனுக்கு அண்ணான் வீட்டுல போயிட்டு அலங்காரம்லாம் பண்ணி அங்கிருந்து வந்து கோவில் சன்னிதானத்துல வந்து அம்மனுக்கு காப்பு கட்டி உரு ஏத்தி வீதி உலா வருவாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே வேண்டுதல் பண்ணி அங்க பிரதேசனம் எல்லாருமே பண்ணுவாங்க. எங்க இருக்கிற ஜனமும் வந்து பண்ணும். வீதி உலா வந்துட்டாங்க. அம்மனு எங்க வீட்டாண்ட வந்து நிக்கிறாங்க. முதல் நாள் வீதி உலா நம்ம பண்ணிட்டு இதே மாதிரி மூணு நாளும் தொடர்ந்து, அதாவது அஞ்சு நாளும் வருவாங்க. மூணாம் நாள் வந்து கூழ், அதாவது மாவு கரைச்சி வச்சிருவோம் நடுவிட்டாண்ட சாயந்தரம். அதுக்கப்புறம் கூழ் ஊத்துற முதல் நாள் எல்லா பூஜை சாமான் தொலைக்கி குங்குமம் ஜலம் வச்சு எல்லாம் ரெடியாக வச்சுட்டேங்க. அன்னைக்கு சாயந்தரம் வந்து கூழ் காசுறதுக்கு கூழும் காசிட்டேன். சரியா இருந்ததுங்க. பசங்களை வச்சுட்டு நம்ம பண்ண சொல்ல ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஹாலில் ஸ்டவ்லாம் வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு மறுநாள் வந்து அஞ்சரை மணி தான் என்னால் எழுந்துக்க முடிஞ்சதுங்க. அன்னைக்கு பார்த்து நைட்டெல்லாம் குட்டி வச்சு செஞ்சுது, தூங்கவே இல்லை. விடிய காலையில் வரைக்கும் நானா நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துக்கலான்னு பார்த்தா அன்னைக்கு அப்புறம் அஞ்சரை மணிக்கு தான் வந்து வாசல் தெளிச்சுட்டு குங்குமம் ஜலம் விளக்கேற்றிட்டு வந்து கடகடன்னு சமையல் வேலை முடிச்சிட்டேங்க. இந்த முறம் பார்த்தீங்களா, மீதி இருந்த அந்த முறத்தோட நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த விழுது வந்து மூணு நாளும் நல்லா காய வச்சு காய வச்சுட்டு தடவி தடவி காய வச்சுங்க. நல்லா மொட மொட மொடன்னு ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி கா வெஜி வெஜிடேரியன் வந்து குழம்பு வச்சாச்சு. எல்லா காயும் போட்டு வச்சுட்டு அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து வேண்டிட்டேன். ரெண்டு நாளும் நல்ல சமையல் நல்லா ருசியாக நல்லா இருக்கணுமா, எனக்கு வந்து துணையாக இருங்கன்னு. அதுக்கப்புறம் கீரையும் ரெண்டு நாள் முன்னாடி நல்லா கிள்ளிட்டு எல்லாம் ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். அன்னைக்கு தாளிச்சிட்டேன். காலையில் கீரையும் தாளிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, வற்றணும்.
அதாவது அவசரத்தில் வந்து short video, long video position, short video position இப்படி மாற்றி மாற்றி எடுத்துட்டு எல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பொங்க சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. குக்கரில் வந்து பொடலங்காய் கூட்டு பண்ணியிருந்தேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் தொக்கு வந்து பண்ணியிருந்தேங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்டோம். பௌர்ணமி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? பூஜை வேலையெல்லாம் மருமகளை பார்த்துக்க சொல்லிட்டேன். நான் வந்து மேல் வேலையெல்லாமே பார்த்துட்டேன். எவ்வளோ அழகாக மரம் இருக்குது பாருங்க. மஞ்சளை தடவிட்டு குங்கும மஞ்சள் வச்சுட்டு அந்த வேப்பலையும் அதாவது மா இலையும் நம்ம வைக்க சொல்லும் அது ஒரு மாதிரி தெய்வீக உணர்வாயிடுங்க மரத்துக்கு. எப்பவுமே வந்து கூழ் ஊற்ற சொல்லும் இந்த மாதிரி மூங்கில் மரத்தில் வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். எவ்வளோதான் பிளாஸ்டிக் மரம்லாம் வந்தால் கூட இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து பொங்க சாதத்தில் உருண்டை பண்ணி சாமி கிட்ட வைக்க சொல்ல அதோட அழகே அழகுதாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. கூழெல்லாம் கரைச்சிட்டு தீப ஆராதனை வந்து பண்ணிட்டு மணி வந்து அன்னைக்கு ஒம்போதரை ஆயிடுச்சுங்க. ஒம்பது மணிக்கெல்லாம் நான் கூழ் ஊற்றிடுவேங்க. ஏன்னா நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்துன்னு போய் கீழே வாசல்ல கூழெல்லாம் ஊற்றிட்டு அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கே மணி வந்து பதினொன்று ஆயிடும். நம்ம அதுக்கு மேலெல்லாம் வந்து கூழ் ஊற்றணும்னா ரொம்ப லேட் ஆயிடும். எல்லாம் ஊற்றிட்டு சாயந்தரம் வந்து வான வேடிக்கை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. தேரெல்லாம் நல்லா ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. கூழ் ஊத்துற அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு தேர்ல வந்து அம்மா வந்து வீதி உலா வருவாங்க. எங்க தெரு பசங்க எல்லாருமே ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு அம்மனை வந்து நிற நிலநிறுத்தி வைப்பாங்க. அவங்க வந்து இப்போ வந்து கண் திறந்து எங்க வீட்டு எதிர்க்கே ஒரு எங்க தெரு பசங்க, அதாவது எங்க வீட்டு பசங்க தான் நான் சொல்வேன், நான் தெரு பசங்க சொல்ல மாட்டேன். எல்லாருமே என்னுடைய ப பசங்க மாதிரி தான். அதே மாதிரி என்னுடைய தம்பிங்களும் எங்கள் சித்தப்பா பசங்க, அதில் ஒருத்தர் எங்கள் மரும் பிள்ளை, அவர் வந்து அவங்க வீட்டு கீழேயும் எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்கும், ஒரே தெருவில் தான் இருக்கும். அவங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு அம்மனை வந்து வைப்பாங்க. அவங்க வீட்லேயும் வந்து எல்லாம் இது பண்ணிட்டு அப்புறம் கோவில் அம்மன் வந்து ரெடியாகி வந்துன்னு இருக்கிறாங்க. வண்ணான் வீட்டில் போய் கண் திறந்து கோவில் சன்னிதானத்தில் வந்து இப்போ அவங்க நுழையிறாங்க. ஒரு சில வீடியோலாம் நம்மளுக்கு கிடைக்கல. அதே மாதிரி பாருங்க, கோவில் சன்னிதானத்தில் அம்மனுக்கு வந்து கருவறையிலிருந்து தீபம் எடுத்துன்னு வந்துட்டு ஜோதி எடுத்துன்னு வந்து அம்மனுக்கு உருவேத்தி அந்த பவரை வந்து அம்மனுக்கு நிலைநிறுத்துவாங்க. இந்த பவரை வாங்கிட்டு அம்மா வெளியில வந்து அதாவது தேர்ல வந்து உக்காருவாங்க. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு எத்தனையோ ஜனங்க. ஆனா நிறைய ஆம்பளை ஜனங்க ஆஹ் நிறைய இருப்பாங்க. ஏன்னா வீட்டு பொம்பளைங்க எல்லாம் வீட்டுல வேலை செஞ்சுன்னு இருப்போம். ஆம்பளை பசங்க தான் நிறைஞ்சிருப்பாங்க. அம்மா வந்து அந்த உருவம் ஏத்திட்டு ஆஹ் தேர்ல வந்து உக்காரத்துக்காக கோவில்ல இருந்து வராங்கங்க. அப்பா எண்ணில் அடங்காத ஜனங்களா இருக்கும். அன்னைக்கு சாயந்தரமும் வீட்டில் வந்து இலை போடுவோங்க. சித்ரா பௌர்ணமி சாயந்தரமும் எல்லாம் செஞ்சு வச்சு கொழுக்கட்டெல்லாம் பிடிச்சி அன்னைக்கு சாயந்தரமும் போ தேர்ல அம்மனுக்காக வெயிட் பண்ணுவோம். அம்மா வந்து பன்னெண்டு மணிக்கு உட்காருவாங்க. எங்க வீட்டு பக்கம்லாம் பாருங்க எவ்வளோ ஜனம், சரியான ஜனங்க அன்னைக்கு. அப்புறம் வந்து அம்மா உட்காந்து ஒரு வீதி உலா கிளம்பிடுவாங்க. இது வந்து மறுநாள் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் வீதி உலா போயிட்டு வருவாங்க. அன்னைக்கு சாயந்தரம் நாங்கள் வந்து படையல் போடுவோங்க. அதாவது வீதி உலா இவங்க எல்லாமே போயிட்டு வர வரத்துக்குள்ள மறுநாள் இது மறுநாள் சாயந்தரம் எல்லாரும் பொங்கல் எங்க இருக்கிற ஜனமும் காலையில இருந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. மறுநாள் காலையில இருந்து பொங்கல் வச்சுட்டு அது எங்கேருந்து தான் வருவாங்களோ தெரியலிங்க, அவ்வளோ ஜனம் வரும், அவ்வளோ ஜனம் வரும். அந்த இடத்துல தான் அம்மா வந்து உட்காருவாங்க. இந்த பந்தல்ல தான் பச்சை ஓலை போட்டு பந்தல் போட்டு அம்மாவை அதில் உட்கார வைப்போம். அன்னைக்கு மறுநாள் சாயந்தரம் ஒரு ஏழு ஆயிடுச்சுங்க அம்மா வரத்துக்கு. எவ்வளோ வந்து வாடி வதங்கி வராங்க பாருங்க. மூ ஒரு அஞ்சாறு தெருக்கு போயிட்டு வருவாங்கங்க. அதாவது முன்னாள் ப பன்னெண்டு மணிக்கு தேரில் உட்காந்து மறுநாள் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பந்தல்ல உட்காந்துருவாங்க. இந்த தடவை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அன்னைக்கு தான் அன்னைக்கு சாயந்தரம் தான் படையல் போடுறது. அதாவது பௌர்ணமிக்கு மறுநாள், பௌர்ணமிக்கு தேர்ல வீதி உலா வராங்களா, மறுநாள் வந்து அம்மனுக்கு படையல் போடுவோம். நம்ம வீட்லயே அம்மனுக்கு வந்து ஒரு பெரிய இலை வச்சு முதல் படை அந்த தலைவாயில வந்து அம்மனுக்கு முதல்ல அந்த படையல் கிண்ணத்துல அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து வச்சு கிண்ணத்துல தாங்க வைப்பேன், இலையில வைக்க மாட்டேன். அன்னைக்கு தீப ஆராதனை பண்ணிட்டு நம்ம வந்து அதாவது வருஷ வருஷம் நான் நடக்கிற விஷயந்தான். ஆனால் ஒரு ஒரு தடவையும் பண்ண சொல்ல அன்னைக்கு தான் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு மனசுல ஒரு பய பக்தி எல்லாம் தோணும். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா உட்காந்து ஃபோட்டோலாம் பார்த்தா சூளை மாதிரி தெரியுதுங்க. அந்த தூப தீபத்தில் வந்து புகை வந்து மொட்டைமாவாண்ட சூளை மாதிரியும் குலதெய்வம் பச்சையம்மா அம்மனாண்ட கற்பூர தீபம் ஏற்றின பாருங்க. அந்த இடத்துல இங்கேருந்து தீபம் அம்மன் நெஞ்சில போயிட்டு அந்த ஒளி பிரகாசம் தெரியுது. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. சரி, எல்லாம் நல்லதுக்கு நினைச்சிட்டு எல்லா நேரத்துலயும் துணையா இருங்கன்னு வேண்டிட்டு விட்டுட்டு அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு மோளம் அடிச்சின்னு போவாங்கங்க. தெரு ஃபுல்லாக மூணு தெரு ஃபுல்லாக அடிச்சின்னு போவாங்க. அப்போ நடு வீட்டில் நம்ம போட்ட அம்மனுக்கு போட்ட அந்த படையல் வந்து அம்மனுக்கு முன்னாடி பெரிய வைக்கோல் போட்டு வெள்ளை துணி போட்டு வாழலையை விரித்து போட்டு அவங்கவுங்க எடுத்துன்னு இவர் தாங்க இந்த சிலையை செய்வார். அம்மன் சிலை, சின்ன சிலை ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்களா, மொட்டையம்மா சிலை, அதை செய்கிறவர். எல்லா ஜனங்களும் அந்த படையில எடுத்துன்னு வந்து போடுறதுக்கு வருவாங்கங்க. நாங்களும் வந்து எங்கள் மருமக கூட வந்து நானும் போட்டுட்டு இருந்தேன். ஒரு ஒரு வீட்லேயும் வந்து படையல் போட்டு கொஞ்சம் வெள்ளை சாதத்தை வந்து எடுத்து வைப்பாங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு, இது ஏற்கனவே எங்கள் பதிவில் போட்டிருக்கேன். நாங்கள் போட்டுன்னு சொல்லி என் தங்கச்சி என் தங்கச்சி ரெண்டு பசங்களும் வந்திருந்தாங்க. அப்படியே அவங்களும் போட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நான் குழந்தைங்களாம் விட்டுட்டு வந்துட்டோன்னு நாங்களும் குழந்தைங்கள வந்து என் பையன்கிட்ட விட்டுட்டு தூங்க வச்சுட்டு வந்தோம். சரி படையல் மட்டும் பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போடுறது வந்து பா எப்படி எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணியிருந்தேன். எங்கள் தம்பியும் எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரரும் இருந்தாருங்க. அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து அனுப்புங்கன்னு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அதாவது இது விடுவாங்க பார்த்தீங்களா, படையெல்லாம் விட்டுட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குற அந்த இதை மட்டும் அவர் கொஞ்சம் எடுக்க சொல்லிட்டு வந்துட்டேன். இவர் தான் வந்து அந்த சாதத்தை வந்து எத்தனையோ வருஷ கணக்காக படையல் எடுத்துன்னு போயிட்டு, அதாவது அம்மனுக்கு பின்னாடி கோழி காவு கொடுப்பாங்க. அதாவது இந்த நேரம் வந்து நைட்டு ஒன்றரை மணிங்க. அம்மனுக்கு வந்து கா கோழி காவு கொடுத்துட்டு அந்த வெள்ளை சாதத்தில் வந்து அந்த ரத்தத்தை பிசைஞ்சு எடுத்துன்னு வராரு பாருங்க. எடுத்துன்னு வந்துட்டு இப்போ ஒரு சவுண்டு ஒன்று கொடுப்பாரு பாருங்க, கூட வராரு பார்த்தீங்களா அந்த தம்பி. அவரும் எத்தனையோ வருஷ காலமாக இந்த சவுண்டை மட்டும் கேளுங்களேன். இந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுத்துட்டு, அதாவது பூசணிக்காவை வந்து குங்கத்தை நிறைய கொட்டி அதில் வந்து காப்பு கயிறு கட்டுவாங்க. இப்போ இந்த நாலு எல்லைக்கு இந்த சாதத்தை போய் தெளிச்சிட்டு வருவாங்க. தெளிச்சிட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காப்பு, அதாவது அந்த கத்தி எடுத்துன்னு போகிறவர், மேளம் எடுத்துன்னு போகிறவர், தோ இந்த சாதம் எடுத்துன்னு போகிறவர் எல்லாருக்குமே காப்பு கட்டிட்டு அந்த சாதத்தை எடுத்துன்னு போக சொல்ல ஒரு குரல் கொடுத்துட்டு போவாங்க பாருங்க. குழந்தை குட்டி கூட வந்து வாயை மூடிக்குங்க அந்த சத்தத்தை கேட்டு. அவ்வளோ வைப்ரேஷனுங்க. நைட்டு ரெண்டு மணி இந்த சத்தத்தை கேளுங்க.
எனக்கு கொழுக்கட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கு. கொழுக்கட்டை கேட்க தான் மிச்சம்.
அவள் தாங்க இதை எடுத்துன்னு போயிட்டு அவங்க நாலு எல்லையில போய் தெளிச்சுட்டு வருவாங்க. அப்படியே அவ்வளோ நிசத்தமாயிடுங்க, ஒரு சின்ன சவுண்டு கூட கேட்காது. அப்புறம் அவர் நாலு எல்லையில போய் தெளிச்சுட்டு வந்துட்டு அந்த சாதத்தை, அப்புறம் எல்லாரும் எடுத்துன்னு வந்து போட்ட கும்ப சாதத்தை வந்து எல்லாமே ஒன்னா சேர்த்து கலக்கி எல்லார்கிட்டயும் சொல்றாரு. அப்படியே பாயத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க அந்த கும்ப சாதத்தை எடுக்கிறதுக்கு. எல்லாருக்கிட்டையும் நீங்க பொறுமையா இருங்க, எல்லாருக்கும் எல்லாருக்குமே நாங்க தருவோம் தருவோம் சொல்லினே இருந்தா கூட ஜனங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அப்படியே பாஞ்சி அவ்வளோ எடுத்துன்னு அள்ளிக்கிறாங்க. சாதம் வந்து அவ்வளோ ஒரு வைப்ரேஷனுங்க. உடம்புல நோய் நொடி இல்லாம இருக்கும். யாராவது ஏதாவது யாருக்காவது ஏதாவது செஞ்சா கூட இந்த சாதத்தை சாப்பிட்றதுனால அவங்களுடைய உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் வெளியில போயிடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்க. அந்த அந்த சாதம் காவு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த சாதத்தை வாங்கறதுக்கு ஒரு புடி எடுத்திருப்பாங்க. காவு கொடுத்துட்டு நாலு எல்லையில சுத்தி போய் போறதுக்கு முன்னாடி அவர் தட்டுல வந்து அதுக்குன்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க ஒரு கை டக்குன்னு எடுத்துருவாங்க. நிறுத்திலாம் எடுக்கக்கூடாது, அது வீரியமா கிளம்புவாங்க. அவ டக்குன்னு அதை எடுத்துட்டோன்னே அந்த சாதல சாதத்தை துளி துளி குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு பிறக்குது. பிறக்கும் இல்லை, கண்டிப்பா பிறக்கும். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போவாங்க. எப்படி அள்ளி எடுக்கிறாங்க பாருங்க. நைட்டு ரெண்டரை மணிங்க. அவங்கவுங்க வீட்டில் வேலை செஞ்சு எவ்வளோ படையல் போட்டு எடுத்துன்னு வந்து எல்லாமே வச்சா கூட அந்த ஒரு துளி சாதத்தை வந்து எடுக்கிறதுக்கு அவ்வளோ வருவாங்க. அம்மா ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அவள் தாங்க கும்பசாதம் போட்டுட்டு அம்மா கிளம்புறாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுங்க. அந்த தெரு ஃபுல்லாக போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பிய வந்து அந்த அம்மா சன்னிதானத்தில் பெரிய குளம் இருக்குது, தெப்ப குளம். அந்த குளத்துல வந்து இறங்கிடுவாங்க. இப்போ பார்த்தா அந்த படத்தையும் பாருங்களேன், அப்படியே சோகமாயிடுவாங்க. ஒரு ஒரு வருஷமும் இந்த மாதிரி தான் நடக்கும். போன வருஷம் வீடியோலேயே நான் எல்லாமே இதே மாதிரி சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்க. இந்த வருஷம் வீடியோவும் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அதாவது ஷார்ட் வீடியோவில் நிறைய வீடியோ போட்டு விட்டேங்க. ஒரு வாரம் சரியான வேலை, சரியான வேலை, நம்மளுக்கு எதுவும் பேசவும் முடியல, வீடியோ டக்குன்னு பேசி போடவும் முடியல. அதனால ஷார்ட் வீடியோ போட்டேங்க. இதுக்கு மேலே பேசாமல் பாட்டு வீடியோ ஷார்ட் வீடியோ போடவே முடியாதுங்க. அதே வாட்ச் ஹவர்ஸ் அப்படியே கட கட கடன்னு இறங்கிச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்மளுக்கு டைம் இல்லைங்க. டைம் இருந்தால் டெய்லி பேசி போடலாம். இந்த வீடியோவே நைட்டு நான் எத்தனை மணிக்கு தெரியுமாங்க போடுறேன்? பதினொன்றரை மணிக்கு நான் பேசினேங்க. நம்புவீங்களா? பதினொன்றரை மணிக்கு பண்ணி பேசி போட்டேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ. ஒரு வாரமாக பேசி போடலைன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து வாட்ச் அவர் அப்படியே கம்மியாயிட்டே வந்துச்சு. என்ன பண்ணுறதுங்க, சரியான வெயிலுங்க. இந்த வெயிலுக்கு கொஞ்சம் சில்லுன்னு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சதுனால தொண்டை திருப்பி இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. அடிக்கடி வேற ஆகுது, அது பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, போன வருஷம் சொன்ன மாதிரி. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.